வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் நண்பர்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சியான் விக்ரமோட வீர தீர சூரன் படத்தை பத்தி பார்க்கலாம். அதுக்கடுத்து நம்ம தல அஜித் குமாரோட குட் பேட் அக்லி பத்தி சின்ன அப்டேட் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க செய்வது சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர். எல்லாரும் கேட்கறத தாங்க நானும் கேட்குறேன், பண்ணுங்க. ஓகே, வீடியோக்குள்ள போகலாமா? வாங்க போகலாம். Veera Dheera Sooran HR pictures SV Arunkumar அவர்களால் இயக்கப்பட்டது. HR picture தயாரிப்பில் SV Arunkumar, Chiyaan Vikram, Dushara, S J Suryah, Siraj Venjaramoodu, Dushara Vijayan, Prithviraj, இப்படி ஏகப்பட்ட பேர் அந்த படத்துல நடிச்சிருக்காங்க. படம் எப்படி இருக்கு பார்க்கலாமா? ஏன் படத்துக்கு என்னங்க சொல்லவே வேணாங்க, எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நானும் அப்படி நினச்சிதான் உள்ள போனேன். படம் சூப்பர் இல்லைங்க, வேற
ஐயா, அவனை விட்டா வேற ஆளே இல்லையா ஐயா?
எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நானும் அப்படி நினச்சிதான் உள்ள போனேன். படம் சூப்பர் இல்லைங்க, வேற லெவலு, செம.
அண்ணே, ஒரு 10-15 பேர் இருக்காங்கண்ணே.
அந்த படத்துல நம்ம நடிப்பு அரக்கன் எஸ்.ஜே. சூர்யாவோட நடிப்பை பற்றி சொல்லவே வேணாம்.
போட்ட பிளான் கரெக்டா நடக்குது. எங்க எதுவும் மிஸ் ஆகக்கூடாது.
காளி எங்கடா இருக்கா?
அருண்குமார் சார் கிட்ட வேண்டிக்கிறேன், சார் மறுபடியும் இந்த படத்தோட பாட்டு ஒன்று வெளி வரும்போது இதை விட மாசா இருக்கணும், செம வசூலாகணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் சார். சரி, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. சியான் விக்ரமோட நடிப்பு பிடிக்குமா, எஸ்.ஜே. சூர்யாவோட நடிப்பு பிடிக்குமான்னா உங்களுக்கு நான் அந்த வேலையை கொடுத்துட்றேன், நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம தலையோட ஃபேனு எல்லாருக்காகவும் இந்த குட் பேட் அக்லியோட சின்ன அப்டேட். ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, மாதம் வந்துருக்கான். வருகிற ஏப்ரல் 10ஆம் தேதி குட் பேட் அக்லி ரிலீஸ் ஆக போகுது. Mythri movie makers Mythri movie makers Adhik Ravichandran அவர்களால் டைரக்ட் செய்த படம் தான் குட் பேட் அக்லி. ட்ரெய்லரே செம மாசா இருக்கு. இப்போ வரை லீடிங்ல இருக்கிறது நம்ம குட் பேட் அக்லி தான். யூடியூப்ல லீடிங் இருக்கு. அதிகம் பேரால் பார்க்கப்பட்டது, அதிகம் பேரால் லைக் பண்ணப்பட்ட சாதனைக்குள்ளானது.
இப்பதான் உங்க வரலாறு எடுத்து பார்த்தேன். நீ பெரிய வில்லன்னு கேள்விப்பட்ட.
அஜித்குமார், திரிஷா, பிரபு, பிரசன்னா, பிரியா பிரகாஷ் வாரியர், அப்புறம் அர்ஜுன் தாஸ், இன்னும் ஏகப்பட்ட பேர் நம்ம இந்தியில இருந்து ஜாக்கி ஷெராப் சார் எல்லாரும் நடிச்சிருக்காங்க. எப்படி இருக்கும் படம்? 10ஆம் தேதி பார்க்கலாம். மூவி டிப்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. தயவு செய்து உங்களோட ஒரு வேண்டுகோள் உங்களுக்கு, அதுலேயும் பாருங்க. படத்தை நேராக தியேட்டரில் பாருங்க. அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ரசிகர்கள் சப்போர்ட் பண்ணலன்னா வேற யாருங்க சப்போர்ட் பண்ணுவாங்க? அதனால ஓடிடியில் போய் பார்க்காதீங்க.
சரக்கு என் ஒய்ஃப்காக விட்டேன், வயலன்ஸ் என் பையனுக்காக விட்டேன். ஆனா என் பையனுக்கு ஒண்ணுனா விட்டதை தொட்டு தானே ஆகணும்.
சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால ஓடிடியில் போய் பார்க்காதீங்க. சரி, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு உங்கள் ஆதரவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு எனக்கும் ஒரு ஆர்வம் வரும். நன்றி மக்களே, நன்றி.